தமிழகத்துல பச்சை முட்டையை பயன்படுத்தி தயாரிக்கப்படுற மயோனிஸ்க்கு உணவு பாதுகாப்பு ஆணையம் தடை விதிச்சிருக்கு. இந்த தடை ஓராண்டு காலத்திற்கு அமல்ல இருக்கும் அப்படின்னும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் எட்டாம் தேதியிலிருந்தே மயோனிஸ் தயாரிக்கிறதுக்கு, சேமிக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாம விற்பனைக்கும் தடை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. மயோனிஸ் அப்படிங்கிறது வறுத்த கறி, சிப்ஸ், ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் போன்ற உணவுகளோட சேர்த்து டிப்போல பயன்படுத்துகிற ஒரு சாஸ் வகை. இது வெள்ளை நிறத்துல ஐஸ்கிரீமுக்கு ஒத்த நிறத்துல இருக்கும். சற்று இனிப்பும் உப்பும் கலந்திருக்கிற தனித்துவமான சுவையை கொண்டது. இந்த மயோனிஸ் பெரும்பாலும் பச்சை முட்டையையே அடிப்படையாக கொண்டு தயாரிக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால பச்சை முட்டை மூலமா கிருமி தொற்று ஏற்படும் அபாயம் இருப்பதாக நிபுணர்கள் எச்சரிச்சிருக்காங்க. இதை தொடர்ந்து தமிழகத்துல பச்சை முட்டை அடிப்படையிலான மயோனிஸ் தயாரித்தல் மற்றும் விற்பனைக்கு ஓராண்டு கால தடை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த தடை உணவு பாதுகாப்பு ஆணையத்தால அமல்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது Salmonella typhimurium, Salmonella enteritidis, Escherichia coli, Listeria monocytogenes போன்ற நுண்ணுயிர்கள் உடல் நலத்திற்கு பலவிதமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை அப்படின்னு சொல்லப்படுது. மயோனைஸ் பெரும்பாலும் பச்சை முட்டையோட மஞ்சக்கருவை பயன்படுத்தி தயாரிக்கப்படுது. இதை முறையற்ற வகையில தயாரிப்பது, சரியான முறையில் சேமிக்காதது மற்றும் நுண்ணுயிர்களால மாசுபடுவது ஆகியவை பொது சுகாதாரத்திற்கு மிகுந்த அபாயத்தை ஏற்படுத்துது அப்படின்னு சுகாதாரத்துறை வெளியிட்ட அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. கடந்த ஆண்டு தெலுங்கானாவில் ஹைதராபாத்தில் வசித்த ரேஷ்மா பேகம் என்ற முப்பத்தி மூணு வயதுடைய பெண் சாலையோர கடை ஒன்றில் மயோனிசுடன் கூடிய மோமோ சாப்பிட்டதா சொல்லப்படுது. அவருடன் மேலும் ஐம்பது பேர் அந்த மயோனஸை சாப்பிட்ருக்காங்க. இந்த நிலையில தான் ரேஷ்மா பேகம் திடீரென உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். இதனையடுத்து அந்த கடையில மயோனைஸ் சாப்பிட்ட ஐம்பது பேர்ல பதினஞ்சு பேர் உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில சேர்க்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அந்த கடையில பணியாற்றிய இருவரை போலீஸ் கைது செஞ்சிருக்காங்க. இதையடுத்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் பரிந்துரையின் பேர்ல அந்த பகுதியில மயோனைஸ் விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தமிழகத்திலையும் உணவு பாதுகாப்பு அதிகாரிகளின் பரிந்துரையை அடிப்படையாக கொண்டு பச்சை முட்டையால தயாரிக்கப்படும் மயோனைஸ்க்கு ஓராண்டு தடை அமல்படுத்தப்பட்டிருக்கு.